கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த காலையில ஒரு அருமையான வார்த்தை, தேவன் உனக்காக ஏற்கனவே ஒரு ஒரு உன்னத இடத்தை ஏற்படுத்தி வைத்து விட்டார். இந்த இடம் உனக்காக உன்னத இடத்துல வைத்திரு, அவர் ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணிட்டார். பாருங்க, அப்போஸ்தலர்கள் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம், தேவனோ பத்தாவது வசனத்தை பாருங்க, ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம், தேவனோ அவனோடு கூட இருந்து எல்லா உபத்திரவங்களில் நின்று அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்தில் அவனுக்கு கிருபையும் ஞானத்தை அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்திற்கு தன் அடை தன் வீட்டு அனைத்திற்கு அதிகாரியாக ஏற்படுத்தினார். எப்படி கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு ஈசா யாக்கோபுக்கு சந்ததியார் பொறாமை கொண்டு அவனை எகிப்துக்கு கொண்டு போய் விட்டு போட்டாங்க. சில இடத்துல பாருங்க, கூட பிறந்த சகோதரன் வித்திருப்பான், சகோதரி வித்திருக்கோம், உறவுகள் வித்திருக்கோம். நீங்க ஜாமீன் போட் ஜாமீன் ஏத்திருப்பீங்க, பணம் கட்டாம உங்களை தண்டனைக்கு உட்பட்டப்பட்டு நீங்க கட்டிட்டு இருப்பீங்க. உதவி செய்த போய் ஓத்திர கேடு. இந்த யோசேப்பும் வனாந்திரத்துல பாருங்க, சாப்பாடு கொண்டு போய் சுக செய்தி கேட்க போனவனுக்கு தான் தண்டனை. இப்ப பாருங்க, தேவன் அவன் கூட இருந்தார். உங்களை உபத்திரவங்கள்ல நான் சொல்லுவேன்ல, புறக்கணிக்கப்பட்ட உங்களுக்கு தேவன் உதவியாய் வந்திருக்கிறார். தள்ளப்பட்ட உங்களுக்கு உதவியாய் வந்திருக்கிறார். மகன் மருமகளாக புறக்கணிக்கப்பட்ட உங்களுக்கு உதவியாய் வர்றார். அலுவலகத்துல உதவியாய் வர்றார். வெளிநாட்டுக்கு எடுத்த ஸ்டெப்புல எவ்வளவோ தொலைத்திருப்பீங்க, எல்லாவற்றையும் மீட்டுக் கொடுக்க பாருங்க, எவ்வளவு அழகா ஞானத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் உங்களுக்கு கொடுக்கிற கர்த்தர். இதெல்லாம் ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து உங்களை உயர்த்துக்கிற கர்த்தர். அதனால்தான் பேதுரு ஆண்டவர் இயேசுகிட்ட கேட்பான், அப்பா உங்களை எல்லாத்தையும் எங்க அப்பா அம்மாவை விட்டு உங்களை பின்பற்றாம எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நூறுடா இந்த உலகத்துல குறைவில்லாத வாழ்வு. உன் மேல சபையை கட்டுவேன், ஒண்ணு ஒண்ணு மேற்கொள்ளாது, நீ உயர்ந்திருப்பாய். என்னை பின்பற்றினவன், என்னை நம்பினவன், இயேசுவை நம்பினவன், பின்பற்றினவன் அப்படி நூறு மடங்கு உலகத்திலே கொடுத்துருவாங்க. அப்புறமா அங்கப்ப வா, நான் உனக்கு கொடுப்பேன். அதனால்தான் மோசேயை கர்த்தர் சந்தித்தார் பச்சை முட்செடியில். நான் சொல்றேன், இன்று உங்களுக்கு தரிசனமாகிற கர்த்தர் உங்களை தலைவர்களாக, உங்க உங்க பின்னால ஒரு ஒரு பெரிய சந்ததி இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த திட்டம் ஆண்டவர் ஏற்கனவே யோசேப்புக்கு வைத்து வைத்தீங்க, மோசேக்கு வைத்து வைத்திருக்கிறீங்க. அதே போல அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு, பேதுருக்கு, இவங்க எல்லாருக்கும் ஒரு உன்னத ஸ்தானத்தை வைத்தீங்க. அதே போல இந்த காலையில சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு அந்த திட்டத்தை ஆண்டவர் செயல்படுத்தி ஞானத்தின் ஆவி கிருபையின் ஆவியும் இவர்களுக்கு இவர்கள் சந்ததிகளுக்கும் சந்தானங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று உங்க திருப்பாதம் என்று கேட்டோம் நல்ல பிதாவே, ஆமென்.